ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு சமையலை பற்றி பார்க்க போகிறதில்ல, ஒரு கை வைத்தியமாக பாட்டி வைத்தியம் அது மாதிரி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து எப்படியே சாப்பிட்டுன்னு இருக்கும்போதே திடீர்னு ஒரு பீரியடு பித்தம் வந்து சேர்ந்துடும் உடம்புல ஆட்டோமேட்டிக்காகவே. அந்த மாதிரி சமயத்தில் என்னாகும், சில சமயம் லைட்டாக ஒரு தலை சுத்தல் இருக்கும், தலைவலி இருந்துகிட்டே இருக்கும், ஒரு மாதிரி மிஜ மிஜன்னுண்டு ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் உடம்புல ஒரு மாதிரி செய்யணுமே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி சமயத்துக்கு பசியும் இருக்காது. அந்த மாதிரி சமயத்துக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு கை வைத்தியமாக செஞ்சுட்டோம்னாக்க இஞ்சி சொரசம் அப்படின்பா, அதை செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நல்ல பசி எடுக்கும், உடம்புமே நல்ல சுறுசுறுப்பாக ஆகிடும். மறுநாள் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அடுத்த வேலை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அந்த சொரசம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நம்ம வெளியிலலாம் போய் தொடர்ந்து கண்டினியூஸாக ஒரு டூர்லாம் போகிறோம், வெளியில் அங்கங்கே சாப்பிட்றோம் அப்படின்னா சில சமயம் இந்த பொரிச்ச ஆயிலே திரும்ப திரும்ப பொரித்து அது மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டோம்னாக்க அதுக்கு ஒரு தலைவலி இருந்துகிட்டே இருக்கும், பின் மண்டையில் வலிச்சுட்டே இருக்கும். அது வந்து விடிகாலத்தாலும் தூக்கத்திலேயே அந்த தலைவலி வந்து நம்மளை எழுப்பி விட்டுடும். அதுக்கு எந்த மருந்து சாப்பிட்டாலும் எனக்கெல்லாம் சுத்தமாக செட்டே ஆகாது, சரியே வராது. மாத்திரை சாப்பிட்டா கூட போகவே போகாது. அதுக்கு எனக்கு ஒரு பாட்டி தான் இந்த மாதிரி ஒரு வைத்தியம் சொல்லி கொடுத்தா. அந்த வைத்தியத்தை உங்களுக்கும் சொல்லித்தரேன். அது கருக்கு கஷாயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தா. அது சாப்பிட்டோன்னா உடனே மறுநாளே அது சரியாக போயிடும். அதெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் நம்ம மாத்திரையை போட்டுக்காமல் கை வைத்தியமாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த தலை சுத்தல் பசி இல்லாமல் இருக்கிறதுக்கான இஞ்சி சொரசம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சொரசம் செய்யறதுக்கு தேவையான சாமான் இஞ்சி ஒரு பீஸு, கொத்தமல்லி வர 3 ஸ்பூன், எலுமிச்சம்பழம் 1, தேன் கொஞ்சம். இந்த சொரசத்தை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப நல்லது, உடனே நல்ல எஃபெக்ட் இருக்கும். நாளைக்கு காலம்புரை சாப்பிட போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நைட்டே கூட இந்த கொத்தமல்லி வரையை ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு விரல் நீளத்துக்கு இஞ்சி எடுத்துகிட்டு நல்லா அலம்பி தோலை சீவிட்டு சின்ன சின்ன துண்டமாக போட்டு வச்சுக்கணும். இந்த கொத்தமல்லி வரையில் தண்ணியை விட்டுட்டு 1 ஹவராவது ஊறணும், அப்போ தான் நல்லா மசியும் மிக்சியில் போட்டாக்க. இப்போ அந்த ஊறின கொத்தமல்லி வரையை மிக்சியில் போட்டுட்டு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் போட்டுற வேண்டியதுதான். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், எவ்வளோ முடியுமோ. முதல்ல கொஞ்சம் ஓட்டிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும்.
இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும் இந்த கொத்தமல்லி வர இஞ்சியையும். இப்போ ஒரு டீ வடிகட்டியை எடுத்து அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த இதை வந்து நல்லா வடிகட்டிக்கணும். அந்த சாறை மாத்திரம்தான் வடிகட்டி எடுத்துக்கணும். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணியும் விட்டுட்டு நல்லா அலம்பி கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அதில் வயிற்று புண் அல்சர் இருக்கிறவா வந்து இதை எடுத்துக்க வேண்டாம். இப்போ நல்லா அந்த இஞ்சி கொத்தமல்லி சாறை நல்லா வடிகட்டிட்டு ஃபில்டர் பண்ணின்னுட்டு நம்ம அதே ஃபில்டரை நல்லா அலம்பிட்டு அதிலே இந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்கி அதையும் ஃபுல் எலுமிச்சம்பழத்தையும் அந்த கொத்தமல்லி சாறுலேயே புழிஞ்சு விட்டுடணும். அப்போ தான் அந்த இஞ்சி காரத்துக்கு இந்த எலுமிச்சம்பழமும் நல்லா இருக்கும். ரெண்டாவது பித்தத்தையும் தணிக்கும். அப்போ தான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் விட்டுக்கணும். நான் முதல்ல அரை ஸ்பூன் விட்டுருக்கேன், அப்புறம் மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் விட்டுருக்கேன். மொத்தமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் விட்டுக்கணும். தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அந்த காரத்தை இது பண்ணுறதுக்கு, பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அதை வச்சிடணும். அதில் வந்து அடியில் கொஞ்சம் சுண்ணாம்பு மாதிரி தங்கும், அந்த இஞ்சியில் உள்ள சுண்ணாம்பு. அதை மேலாக இருத்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு குடித்தோன்னாக்க உடனே தலைவலி விட்டுடும். செஞ்சு பாருங்க நீங்களும். முன்னெல்லாம் கடையிலெல்லாம் ஜிஞ்சர் பீர்னு ஒன்று விற்கும், அது போல் தான் இருக்கும் இந்த டேஸ்ட்டு. அடுத்ததாக இப்போ கருக்கு கஷாயம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து பின்மண்டையில் பளிச்சு பளிச்சுன்னு சில சமயம் வலிச்சுட்டே இருக்கும். அந்த இதுக்கு இதை பண்ணி சாப்பிட்டோன்னாக்கா அந்த வலி உடனே நின்றுடும். இந்த கஷாயத்துக்கு மூணே மூணு சாமான் தான் தேவை. இஞ்சி, சர்க்கரை, தண்ணி, அவ்வளோதான். ஒரு துண்டு இஞ்சியை நல்லா அலம்பிட்டு தோலை சீவி தட்டி வச்சுக்கணும். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை போட்டு அதை நல்லா வறுத்துக்கணும். வறுக்கிறதே அது மெல்ட் ஆகி ப்ரௌன் கலராக ஆகிடும் ஒரு 5 நிமிஷத்தில். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோன்னா அது நல்லா கருகியே போயிடும். அதனால தான் அதுக்கு கருக்கு கஷாயம்னு பேர். இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சியை எடுத்து அந்த சர்க்கரை கருக்கல்ல போட்டுட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுடணும். 150 மில்லிகிராம் தண்ணி அளவு விட்டால் போதும். இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து இது பாதியாக வத்துற வரையிலும் விடணும். வத்தினதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இதில் பாதி அளவுக்கு குடித்தா போதும். ஒரே டைமில் ஃபுல்லாக குடிக்கக்கூடாது, வயிற்றை கலக்கிடும். இந்த கஷாயம் உடம்புல உள்ள கழிவெல்லாம் நீக்கி நல்லா உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வைக்கும். அதனால் நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்க. தலைவலி விட்டுதா என்ன அப்படிங்கிறத.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்குறேன்.